தென்னிந்திய நடிகர் சங்கத்திற்காக புதிதாக ஒரு கட்டிடம் அமைக்க வேண்டும் என்பது ஒட்டுமொத்த தமிழ் சினிமா நடிகர் நடிகைகளின் கனவு. சென்னை தியாகராயர் நகர் அபிபுல்லா சாலையில் உள்ள பழைய கட்டிடம் 2010ஆம் ஆண்டு இடிக்கப்பட்டு புதிய கட்டிடம் கட்டுவதற்கு முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டது. அப்போதைய நடிகர் சங்க தலைவராக இருந்த சரத்குமார் உள்ளிட்டோர் மீது நடிகர் விஷால் தரப்பினர் குற்றச்சாட்டுகளை அடுக்கினர். இதனால் திரையுலகில் சர்ச்சை தீ கொழுந்து எரிந்து விட்டெறிந்த நிலையில் இது 2015ஆம் ஆண்டு நடந்த தென்னிந்திய நடிகர் சங்க தேர்தலில் எதிரொலித்தது. தென்னிந்திய நடிகர் சங்க தேர்தலில் பாண்டவர் அணி வெற்றி பெற்றது. இதைத் தொடர்ந்து அதன் தலைவராக நாசர், பொதுச் செயலாளராக விஷால், பொருளாளராக கார்த்தி, துணைத் தலைவர்களாக பூச்சி முருகன், கருணாஸ் ஆகியோர் தேர்வாகினர். இதைத் தொடர்ந்து 2016ஆம் ஆண்டு சென்னை தியாகராய நகரில் புதிய கட்டிடத்திற்கான பூஜைகள் போடப்பட்டு பணிகள் தொடங்கின. இந்த கட்டிடத்தில் நடிகர் சங்க அலுவலகம் என்பதையும் தாண்டி திரையரங்கம், திருமண மண்டபம், உடற்பயிற்சி கூடம், நடிப்பு பயிற்சி மையம் உள்ளிட்டவை கட்டுவதற்கு திட்டமிடப்பட்டது. 2019ஆம் ஆண்டுடன் கிட்டத்தட்ட 60% பணிகள் முடிந்த நிலையில் நடிகர் சங்க தேர்தல் வழக்கு சர்ச்சையால் பணிகள் முடங்கின. மேலும் கட்டிடத்திற்காக போதிய நிதி இல்லாததால் வங்கிகளில் கடன் பெறுவதில் சிக்கல்கள் ஏற்பட்டு பின்னர் சரி செய்யப்பட்டது. மொத்தம் 35 கோடி ரூபாயில் கட்டுவதற்கு திட்டமிடப்பட்டு பின்னர் அது 50 கோடி ரூபாய்க்கு எகிரியது. இந்நிலையில் நடிகர்கள் கமலஹாசன், நெப்போலியன், விஜய், தனுஷ், சூர்யா, கார்த்தி, நடிகரும் அப்போதைய விளையாட்டுத்துறை அமைச்சருமான உதயநிதி ஸ்டாலின் ஆகியோர் தலா 1 கோடி ரூபாய் நிதி வழங்கினர். இதனையடுத்து பணிகள் விறுவிறுப்பாக நடந்தது. இதற்கிடையே நடிகர் சங்க பொதுச் செயலாளர் விஷால் கட்டிடம் எப்போது திறக்கப்படுகிறதோ அப்போதுதான் திருமணம் செய்து கொள்வதாய் சபதமிட்டார். சில வாரத்திற்கு முன்பு நடிகை சாய் தன்ஷிகாவுடன் நிச்சயதார்த்தம் முடிந்ததைத் தொடர்ந்து இந்த கட்டிடத்தில்தான் முதல் திருமணமாக நடிகர் விஷாலின் திருமணம் நடைபெறவுள்ளது. இந்நிலையில் ஞாயிறு அன்று நடந்த நடிகர் சங்க பொதுக்குழு கூட்டத்தில் பேசிய நாசர், விஷால், கார்த்தி ஆகியோர் கட்டிடம் கட்டுவதற்கான பெரிய பிரச்சினைகள் அனைத்துமே சரியாகிவிட்டதாகவும் இதற்கு மேல் எந்த சிக்கல்களும் இல்லை எனவும் தெரிவித்திருந்தனர்.
நடிகர் Sangam கட்டடம் வந்து சொல்லிட்டு இருக்கீங்க, அதுக்கு ஏதாவது பேர் வச்சிருக்கீங்களா? இல்லை எப்போ இது பண்ணுவீங்க?
இல்லை, ஆமாம், ஏற்கனவே அது வந்து சங்கரதாஸ் சுவாமிகள் கலையரங்கம் தான் இருந்துட்டு, ஸோ அதையே தொடரும்.
இல்லை, சங்கரதாஸ் சுவாமி கலையரங்கம் பேரே இருக்கு, ஏற்கனவே இருக்கு.
டேட் முடிவு பண்ணிட்டீங்களா?
டேட்டு வெகு சீக்கிரத்தில் அறிவிக்கப்படும்.
இந்நிலையில் திரையுலகமே எதிர்பார்த்து வந்த தென்னிந்திய நடிகர் சங்கத்தின் கட்டிடத்தில் உள்ள சிறப்பம்சங்களை வெளியிட்டுள்ளனர். இதில் தரைத்தளம் மற்றும் கீழ்த்தளத்தில் பிரம்மாண்ட அளவில் கார் பார்க்கிங் அமைந்துள்ளது. முதல் தளத்தில் 100க்கும் மேற்பட்டோர் அமர்ந்து பார்க்கும் வகையில் ஆடிட்டோரியம் அமைந்துள்ளது. மேலும் முதல் தளத்திலேயே மினி பார்ட்டி ஹால் உள்ளது. பின்னர் இரண்டாவது தளத்தில் ஆயிரக்கணக்கானோர் பங்கேற்கும் வகையில் திருமண மண்டபம் அமைகிறது.
மூன்றாவது தளத்தில் தென்னிந்திய நடிகர் சங்கத்தின் அலுவலகங்கள் இடம்பெறுகின்றன. பின்னர் நான்காவது மாடியில் நடிகர் சங்க உறுப்பினர்களுக்காக உடற்பயிற்சி மையம், அழகு நிலையம் மற்றும் நடிப்பு பயிற்சி மையம் உள்ளிட்டவை அமைகிறது. இவ்வாறு பல சிறப்பம்சங்களுடன் தயாராகி வரும் நடிகர் சங்க கட்டிடம் விரைவில் திறப்பு விழா காணும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதே நேரம் இந்த நடிகர் சங்க கட்டிடத்திற்கு மறைந்த கேப்டன் விஜயகாந்த் பெயரை சூட்டுவதற்கு ஏராளமான பிரபலங்கள் கோரிக்கை விடுத்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.